ஒரு அரசாங்கம் எப்படி உரிமையாகிறது, ஒரு அரசாங்கம் எப்படி உருவாகிறது அப்படின்னா அதுக்கு வெவ்வேறு கொள்கைகள் அரசியல் அறிவியலில் சொல்வார்கள். ஒருத்தன் சத்திரியன்னு யார் சொல்லுவான், யார் சொல்ல முடியும்? அவனை விட படிநிலையில மேலானவன் தான் சொல்லணும். அவனை விட படிநிலையில மேலானவன் யார் இருக்கா? பிராமணன் தான் இருக்கான். அப்ப பிராமணன் சொல்லணும் அவன் சத்திரியன் அப்படின்னு. அவன் சொல்லணும்னா என்ன செய்யணும்? அவனுக்கு கொடுக்கணும். அப்ப ஒரு கழஞ்சு பொன் கொடுத்தா இவன் சத்திரியன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு பெண் மார்பகங்களோடு இருந்தால் முலை வரி, மீசை வரி, தாலி வரி. உடம்புல தங்கம் போட்டா மேனி பொன் வரி. மரவரி, மாமரம் வச்சிருந்தா 12 பைசா, பனை மரம் வச்சிருந்தா 12.75 பைசா, புளிய மரம் வச்சிருந்தா 3, தென்னை மரம் வச்சிருந்தா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தென்னை மரமா இருந்தா 8 சக்கரம். திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாப சுவாமியினுடைய கோயிலில் போய் தன்னுடைய வாளை வைத்து செங்கோலை வைத்து, இந்த அரசு திருவிதாங்கூர் அரசு இன்றிலிருந்து அனந்த பத்மநாபனுடைய அரசு, நான் இனி ஸ்ரீ பத்மநாப தாசன், ஆகையினால் இறைவனுடைய அரசு, இறைவனுடைய பிரதிநிதியாக இருந்து அவனுடைய படியாளாக இருந்து நான் ஆள்வேன். இனி இந்த அரசை யாரேனும் எதிர்க்கிறார்கள் என்றால் அவர்கள் அனந்த பத்மநாபனை எதிர்க்கிறார்கள், அணிலம் திருநாளாகிய மார்த்தாண்டவர்மாவை இல்லை. வரி செலுத்த மறுக்கிறார்கள் என்றால் இறை மறுப்பு செய்த குற்றத்திற்கு ஆளாகிறார்கள். ஏனென்றால் வரி கேட்பவன் இறைவன், இறைவனுடைய அரசு இல்லையா அது, அனந்த பத்மநாபனுடைய அரசு. ஆகையினால வரி செலுத்த மாட்டேன் என்று சொன்னாலோ அல்லது அந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று முயன்றாலோ இதெல்லாம் இறைவனுக்கு எதிராக செய்கிற குற்றங்கள் என்று அவர் ஒரு கருதுகோளை சொல்லாமல் சொல்லி முன்வைத்தார். அரசை இறைவனிடம் ஒப்படைத்ததன் மூலம் அப்படி ஒரு அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில் அவர் உருவாக்கினார். ஆகையினால் யாரும் தயங்கினார்கள். ஏனென்றால் கேள்வி கேட்பதென்பதும் எதிர்ப்பதென்பதும் ஆட்சேபிப்பதென்பதும் இறைவனையே மறுதலை செய்வதற்கு சமமானதாகும் என்று மக்கள் கருதினார்கள். ஆகையினால் இவர் நிம்மதியாக தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் ஆண்டார். பிறகு இவருடைய காலத்திற்கு பிறகு இவருடைய மருமகன் பாலராமவர்மா, அவருக்கு பேரு தர்மராஜா ராமவர்மா என்று பெயர். அவர் கார்த்திகை திருநாள். அதற்கு பிறகு ஒருவர் வந்தார், அவிட்டம் திருநாள் பலராமவர்மா. அதற்கு பிறகு ஒருவர் வந்தார், சுவாதி திருநாள். அவருக்கு பிறகு ஒருவர் வந்தார், உத்தரம் திருநாள். இவனுக்கெல்லாம் சொந்த பேர் கிடையாதா? சொந்த பேர் இருக்கு. அப்ப என்னத்துக்கு நட்சத்திர பேரே வச்சுக்கிறான்?
அப்படின்னா அது இன்னொரு வகையில தெய்வீகப்படுத்திக்கிறதுக்கு தான். நீங்க சொந்த பேரு, இப்ப நான் வந்து கேட்டை திருநாள் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னடா அது சேட்டை அப்படின்னு சொல்லிட்டு போயிட மாட்டீங்களா? நம்ம அதையெல்லாம் கிளைம் பண்ண முடியாது. அவன் கிளைம் பண்ணும்போது அவன் வந்து இறைவனுடைய பிரதிநிதியாக இருக்கிறான். ஆகையினால் அவனுடைய பெயரை சொல்லுவது தகாது. இப்ப நம்ம ஐயா RN ரவின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம கொஞ்சம் நான் என்ன சர்வீஸ்ல இருக்கேன், ஆகையினால நான் வந்து மேதகு ஆளுநர்னு தான் சொல்லுவேன் இல்லையா? அது மாதிரி பலராமவர்மா, ராமவர்மா, மார்த்தாண்டவர்மான்னு சொல்றதை விட அனிலம் திருநாள், சுவாதி திருநாள், உத்திரட்டாதி திருநாள், பூராடம் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு போறது சௌகரியமானது. இப்ப இந்த கோயில் வசம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அரசு என்பது கோயிலினுடைய அரசு, இறைவனுடைய அனந்த பத்மநாபனுடைய அரசு. மன்னர்களெல்லாம் பத்மநாப தாசர்கள், பத்மநாபனுடைய அடிமைகள். இந்த கோயிலை நிர்வாகம் செய்கிறவர்கள் யார் என்றால் நம்பூதிரிகள். அவர்களுக்கு யோகக்காரர்கள் என்று பெயர். யோகக்காரர்கள் என்றால் கோயில் வேலையை எடுத்து செய்கிறவர்கள் என்று அதற்கு பொருள். ஆனால் நாம் சாதாரணமாக எடுக்கிற பாமர பொருள் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் யோகக்காரர்கள் தான். ஏனென்றால் அரசே அவர்களிடம்தான் இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிற யோசனைகள், அவர்கள் முன்வைக்கிற, அவன் பத்மநாப சுவாமி பெயரால் முன்வைப்பான். அவனை பத்மநாபதாசனாகிய மன்னர் மறுதளிக்க மாட்டார், மக்கள் மறுதளிக்க மாட்டார்கள். ஆகையினால் மன்னனுக்கு மேல் இறைவனின் பெயரால் அங்கே அதிகாரம் செலுத்தியவன் யார் என்றால் நம்பூதிரி பிராமணர்கள் தான், யோகக்காரர்கள். இதுதான் சூழ்நிலை. அப்ப ஒரு டிவைன் ரைட் தியரி ஒன்றை அவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான். அரசு ஒரு மன்னனுக்கு, ஒரு அரசாங்கம் எப்படி உரிமையாகிறது, ஒரு அரசாங்கம் எப்படி உருவாகிறது அப்படின்னா அதுக்கு வெவ்வேறு கொள்கைகள் அரசியல் அறிவியலில் சொல்வார்கள். அதுல ஒரு கொள்கை தெய்வாம்ச கொள்கை. அது இறைவன் வழங்கிய உரிமை. நான் மன்னனாவது எப்படி, நான் மன்னனானது எப்படி, எனக்கு இந்த அரசுரிமை எப்படி வந்தது என்றால் வாரிசுரிமையினால் வரவில்லை, எனக்கு தெய்வம் தந்த இறையுரிமையினால் வந்தது அப்படின்னு சொல்ற டிவைன் ரைட் தியரிய அவன் அங்கே எடுத்து வச்சுக்கிட்டான். அப்ப இந்த ரெண்டாவது அரசராகிய அந்த தர்மராஜா என்கிற ராமவர்மாவினுடைய காலத்துல ஒரு அழுத்தம் வந்தது. திப்பு சுல்தான் படையெடுத்தார். திப்பு சுல்தானை முறியடிப்பதற்காக இவர்கள் முயன்றார்கள். ஆனால் அது வலிமையான படை. ஆகையினால் அவர்களை முறியடிப்பதற்கு அப்ப உள்ளே நுழைந்திருந்த ஆங்கிலேயர்களை துணைக்கு சேர்த்து கொண்டார்கள். ஆங்கிலேயர்கள் இவர்கள் சார்பாக திப்பு சுல்தானை முறியடித்தார்கள். திப்பு சுல்தானை முறியடித்து விட்டு அதற்காக எங்களுக்கு நீ கப்பம் கட்ட வேண்டும், கூலி தர வேண்டும் என்று சொன்னார்கள். இவர்கள் கூலி கொடுத்தார்கள். இவர்களுடைய பாதுகாப்பு படையாக ஆங்கிலேய படையினுடைய பிரிவொன்றும் அங்கே நிறுத்தி வைத்துக் கொள்ளப்பட்டது. அதற்கு இவர்கள் பணம் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இதற்கு பணம் எங்கிருந்து வரும்?
ஆகையினால் வரி போட்டார்கள். திப்பு சுல்தான் படையெடுப்பை சமாளிப்பதற்கென்றே வரி போட்டார்கள். அது ரொம்ப இயல்பாக மன்னர்கள் எப்போதும் போடுகிற வரிதான். ஒரு படையெடுப்பு வந்தால் படையெடுப்புக்கு பணம் திரட்டுவதற்காக புதிய வரிகள் போடுவார்கள். படையெடுப்பினுடைய அழுத்தம் குறைந்த பிறகு அந்த வரிகள் எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளப்படும். அது தற்காலிகமான பணம் சேகரிப்பு முறை. ஆனா இவங்க திப்பு சுல்தான் கதையோட முடிக்கல. திப்பு சுல்தானை ஜெயிச்சிட்டான். ஆங்கிலேயனுக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு. ஆங்கிலேயனுக்கு எவ்வளவு பணம் கட்டணும்? திருவிதாங்கூர் அரசாங்கத்தினுடைய வருமானம் ஆண்டுக்கு 34,000 ரூபா, 34 லட்சம் ரூபா. 34 லட்சம் ரூபாயில ஆங்கிலேயனுக்கு கட்ட வேண்டியது 8 லட்சம் ரூபா. சரி, அது போக மிச்சம் இருக்குல்ல, மிச்சத்தை வச்சு சௌரியமா அரசாங்கத்தை நடத்தலாம்ல. அது நடத்த முடியல அரசாங்கத்தை. ஏன் நடத்த முடியல அப்படின்னா, அங்க இருக்கிற மகாராஜாக்கள் எல்லாம் மகாதானங்கள் செய்கிற மகாராஜாக்கள். மகாதானம் 16 வகையான மகாதானங்கள் இருக்கின்றன. என்ன அது அப்படின்னா, ஒரு அரசன் தங்கத்தால் ஒரு பசு செய்து அந்த பசுவினுடைய யோனி துவாரத்திற்குள் நுழைந்து வெளியே வருவான். பெரிய பசு, ஒரு ஆள் உள்ள நுழைஞ்சு போயிட்டு வர்ற அளவுக்கு பெரிய பசு தங்கத்துல, அதனுடைய யோனி துவாரத்தின் வழியாக உள்ளே போய்விட்டு வெளியே வருவான். எதுக்கு இதை செய்யணும்? நான் பசுவிலிருந்து பிறந்தவன், ஆகையினால புனிதமானவன் என்று தன்னுடைய புனிதத்தை மேலேற்றுவதற்காக அப்படி ஒரு வேலையை செய்கிறார்கள். சரி, அந்த தங்கத்தாலான பசு பிறகு என்ன ஆகும்? அதை பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்து விடுவார்கள். ஹிரண்ய கர்ப்ப தானம் அப்படின்னு அதுக்கு பேர். பிறகு சிறிது சிறிதாக நம்ம திருமுருகன் காந்திக்கு காலையில ஒருவர் திருவள்ளுவர் சிலையை பரிசு கொடுத்தார் இல்லையா, ஒரு திருவள்ளுவர் சிலை சின்னதா. அது மாதிரி தங்கத்தில் பசுக்கள் செய்து ஹிரண்ய காமதேனு தானம். காமதேனுங்கிறது பசு, ஹிரண்யம்ங்கிறது பொன். பொன்னால் செய்த பசுவை தானம் செய்தல். அந்த பெரிய பசுவை துண்டு போட்டு தான் கொடுக்கணும், சின்ன பசுவை அப்படி முழு முழு பசுவா கொடுத்துடலாம். இது போக இவர்களுடைய வைதீக பூசைகளுக்கு வந்த அந்த வைதீகர்களுக்கு ஆளுக்கு ஒரு கழஞ்சு பொன் கொடுப்பார்கள். ஒரு கழஞ்சு பொன் அப்படிங்கிறதனுடைய எடை என்ன அப்படின்னா 78.65 கிராம், ஏறத்தாழ 10 பவுன் ஒரு ஆளுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு. இவங்க இப்படி செலவழிக்கிற செலவுகள் ஏராளமான செலவுகள் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் இவனுக்கு கொடுக்கணும்? இவ்வளவு ரூபாய் ஏன்பா கொடுக்கணும்? தங்கமா ஏன் கொடுக்கிற? ஒரு கழஞ்சு பொன் வைதீகர்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டும்? ஏன்னா இவன் என்ன நினைச்சான், தன்னுடைய அரசு நிலை, அதற்குரிய மரியாதை, தன்னுடைய அந்தஸ்து, தான் சத்திரியன் என்று மற்றவர்களால் மதிக்கப்படுகிற நிலை உருவாக வேண்டுமானால், நான் சத்திரியன் யார் சொல்லுவான்? கீழே இருக்கிறவன் சொன்னா எவனும் கேட்க மாட்டான். ஒரு தலித்து இன்னொருத்தனை பார்த்து அவர் சத்திரியருங்க அப்படின்னு சொன்னா, டே நீ ஏன் தலித்து, நீ ஏன் கணக்குல இல்ல, நீ அவனை சொல்றியா அப்படின்ட்டு போயிடுவான். அப்ப ஒருத்தன் சத்திரியன்னு யார் சொல்லுவான்? யார் சொல்ல முடியும்? அவனை விட படிநிலையில மேலானவன் தான் சொல்லணும். அவனை விட படிநிலையில மேலானவன் யார் இருக்கா? பிராமணன் தான் இருக்கான். அப்ப பிராமணன் சொல்லணும் அவன் சத்திரியன் அப்படின்னு. அவன் சொல்லணும்னா என்ன செய்யணும்? அவனுக்கு கொடுக்கணும். அப்ப ஒரு கழஞ்சு பொன் கொடுத்தா இவன் சத்திரியன் அப்படின்னு சொல்லுவான். சத்திரியன் சொன்னா அந்த வைதீக மரபுப்படி அரசாழ்வதற்கான உரிமை இறுகி விடுகிறது அப்படின்னு இவன் நினைக்கிறான். இது ஒப்பந்தமே என்ன அப்படின்னா, பீரியாடிக்கலா இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீ நான் ஒரு தடவை யாகம் பண்ணி ஒரு கழஞ்சு பொன் கொடுத்தீங்கன்னா நீ ஒரு வருஷத்துக்கு தான் சத்திரியனா இருப்ப, ரெண்டாவது வருஷத்துக்கு நீ சத்திரியனா இருக்க மாட்ட. அப்ப அடுத்த வருஷமும் யாகம் நடத்து, இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன், இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன், அப்படி நீ சாகிறது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகி நீ சத்திரியனா இருந்துகிட்டே இருக்கணும்னா ஒவ்வொரு களைஞ்சு கொடுக்கணும். வருஷத்துக்கு 7 லட்சம் ரூபா. இதுக்கு வந்து மொத்தமா பிரிட்டிஷ்காரங்கிட்டே ஒப்படைச்சிட்டு நீ என்னைய காப்பாத்துறா, இன்னொரு 8 லட்ச ரூபா சேர்த்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லியிருந்தா அழகா காப்பாத்திட்டு போயிருப்பான். அப்ப இவங்க இந்த விளங்காத வேலை செஞ்சதனுடைய விளைவா என்னாச்சு, ஊட்டுப்புரை அப்படின்னு வச்சிருந்திருக்கான். ஊட்டுப்புரைங்கிறது சாப்பாடு போடுற இடம். அதை திருவிதாங்கூர் நாடு முழுக்க 42 இடங்கள்ல ஊட்டுப்புரைகள் வைத்திருந்திருக்கிறார்கள். இந்த ஊட்டுப்புரையில அது நல்லது தானே, எல்லாருக்கும் சோறு போடுவான். இல்லைன்னா எல்லாருக்கும் இல்லை, பிராமணர்களுக்கு மட்டும் சோறு போடுவதற்காக 42 இடங்களில் ஊட்டுப்புரைகள் வைத்திருக்கிறார்கள். சில இடங்கள்ல சுசீந்திரம் மாதிரியான இடங்கள்ல 2 வேளை சாப்பாடு. பிராமண சாப்பாடு எப்படி போட வேண்டும், பிராமண போஜனமும் சட்டிச்சோறும் அப்படின்னு ஆ சிவசுப்பிரமணியம் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதை நீங்க படிக்கணும். சின்ன புத்தகம், கையளவு தான் இருக்கும். பிராமண போஜனம் எப்படி இருக்கணும், அதுல நெய் இருக்கணும், வாழை இலை இருக்கணும், ஒரு பருப்பு கறி குழம்பு தயிர் இருக்கணும் கட்டாயம், பால் இருக்கணும், பாயாசம் இருக்கணும், நெய் இருக்கணும். இப்படியெல்லாம் ஒரு விவரணை இருக்கு. சட்டிச்சோறுங்கிறது என்ன? ஒரு சட்டியில சோறு, அதை எதுல தொட்டுக்கிறது? சும்மா அள்ளி தின்னுங்கடா. அப்ப அந்த போஜனம் எப்படி இருக்கும், சட்டிச்சோறு எப்படி இருக்கும் அப்படிங்கிற வேறுபாட்டை நீங்க ஆ சிவசுப்பிரமணியம் எழுதின பிராமண போஜனமும் சட்டிச்சோறும்ல பாத்துக்குங்க. அப்ப பிராமண போஜனமாக ஊட்டுப்புரைகளில் 42 இடங்களில் அரசாங்கம் தொடர்ந்து எல்லா நாளும் சாப்பாடு போட்டுக்கொண்டே இருக்கிறது.
ஒரு களைஞ்சு பொன், வெள்ளக்காரனுக்கு கொடுக்கிற காசு, ஊட்டுப்புறையில தினமும் போடுகிற சோறு. சோறு போடுறது குற்றம் இல்லை, எல்லாருக்கும் போடலையே நீ. அப்ப இவற்றினால் வருகிற செலவுகள் அந்த அரசாங்கத்தை பேங்க்ரப்ட் ஆக்குது. அப்ப இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த டல்ஹௌசி 1936 வாக்குல 48 1848 சென்னையினுடைய ஆளுநர் வழியாக திருவிதாங்கூர் அரசுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறான். இதே மாதிரியா செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அரசாங்கத்தை நாங்கள் எடுத்துருவோம், இனி நீ ஆள முடியாது. ஒன்றும் இல்லை, எனக்கு 8 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கே உங்ககிட்ட காசு இல்லை. இதே மாதிரி நீ அரசாங்கம் நடத்தினீன்னா உன் அரசாங்கத்தை நான் கைப்பற்றிடுவேன், உன்னைய தூக்கிடுவேன். ஏற்கனவே ரெசிடென்டா அவன் தான் உட்கார்ந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கான். இவன் ஒரு பொம்மையா உட்கார்ந்துருக்கான். இவன் பாட்டு கேட்கறான், டான்ஸ் பார்க்கறான். சுவாதி திருநாள் பெரிய இசை கலைஞன், அவனே ஏகப்பட்ட கீர்த்தனைகள் எழுதி ஏகப்பட்ட பாடல்களை இசையமைச்சு நாட்டியத்துல பெரிய சுவையுள்ள ஆளு, ரொம்ப மென்மையான ஆளு. ஆனா ஆட்சியினுடைய லட்சணம் இவ்வளவுதான். சரி, இவ்வளவு செலவு, அப்புறம் நிறுத்திட்டாங்க. மொத்தமா தூக்கிடுவான் போல் இருக்கு அப்படின்னு உடனே நிறுத்திட்டான் எல்லாத்தையும். இந்த ஹிரண்ய கர்ப்ப தானம், இந்த மகாதானங்களை எல்லாம் நிறுத்திட்டான். அப்ப இவ்வளவு பணம் செலவழிச்சிருக்கானே, வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்துருக்கானே, இதுக்கெல்லாம் இவனுக்கு காசு எப்படி வரும் அப்படின்னா வரி தான். அப்ப வரி எப்படியெல்லாம் வசூல் பண்ணியிருப்பான்னு நீங்க பார்க்கணும். நான் ஒரு வரி தானே சொன்னேன், திப்பு சுல்தான் படையெடுத்த போது படையெடுப்புக்காக வரி போட்டார்கள் அப்படின்னு ஒன்று சொன்னேன்ல. என்னென்ன வரியெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு சூசமுத்திரம் மறைந்த எழுத்தாளர் முகம் தெரியா மனுஷி அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கார், சிறுகதை. கதையை விட்டுருங்க, கதையா அது ரொம்ப சிறப்பான கதையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அதில் சில செய்திகள் சொல்றார். அந்த கதை தொடங்குற இடத்துல உத்தரம் திருநாள் மகாராஜா, வைகுண்டர் காலத்துல 3 அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த 3 அரசர்கள்ல இவர் இரண்டாவது ஆள். அப்ப அந்த உத்தரம் திருநாள் மகாராஜா அவர் வந்து சுசீந்திரத்தில் தேர் பார்ப்பதற்காக, தேர் திருவிழா நடக்க போகிறது, தேர் திருவிழாவை வேடிக்கை பார்ப்பதற்காக, தரிசனம் செய்வதற்காக நாளை மறுநாள் வரவிருக்கிறார். இவன் தண்டோரா அடிக்கிறான். தண்டோரா அடிச்சு உத்தரம் திருநாள் மகாராஜா நாளை மறுநாள் வர இருக்கிறார். ஆகையினால் இளப்ப சாதிக்காரர்கள், விருத்திக்காரர்கள் காணிக்கை கொண்டு வந்து தர வேண்டும். நாளைக்கு கச்சேரிக்கு மகாராஜா வருவார். கச்சேரியிலிருந்து 96 அடி தூரத்தில் நீங்கள் நின்று மகாராஜாவுக்கு காணிக்கைகளை செலுத்த வேண்டும். 96 அடி தூரத்தில் நின்று மகாராஜாவுக்கு எப்படியா காணிக்கை செலுத்துறது? ஒரு காணிக்கையை கொடுக்கணும்னா துண்டு போட்டாங்க, பக்கத்துல வந்து கழுத்துல போட்டா தானே துண்டு கழுத்துல விழுகும். 96 அடி தூரத்துல இருந்து எப்படி காணிக்கை செலுத்துறது? திருமுருகன் காந்தி 96 அடி தூரத்துல இருந்து அங்கே வாசல்ல இருந்து துண்டு எப்படி போடுவாரு?
பக்கத்துல வந்து இல்ல போடணும், 96 அடி தூரத்துல எப்படி போடுவான் அப்படின்னா, அங்கே உள்ள விதிமுறை அரசனுக்கு எளிய சாதி மக்கள் 96 அடி தூரத்துல நிக்கணும், நம்பூதிரிகளுக்கு 36 அடி தூரத்துல நிக்கணும், நாயர்களுக்கு 12 அடி தூரத்துல நிக்கணும். இதுக்கு அயித்தம் அப்படின்னு பேர். இந்த தள்ளி தள்ளி நிக்கிற இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் அவன் குறிச்சு வச்சிருக்கான். இன்னாருக்கு 12, இன்னாருக்கு 36, இன்னாருக்கு 96. ஏன் பக்கத்துல வந்தா என்ன, தொடக்கூடாது, அதானே தீண்டக்கூடாது. நான் பக்கத்துல வந்தாலும் தொடாம நிப்பேன்ல அப்படின்னா, ரொம்ப பக்கத்துல வந்தீங்கன்னா வேர்வை நாத்தம் அடிக்கும். சரி, ஒரு 5 அடி தூரத்துல தள்ளி நின்னா வேர்வை நாத்தம்லாம் அடிக்காதுல்ல, ஏன் 96 அடி தூரம் தள்ளி நிக்கணும், 12 அடி தூரம் தள்ளி நிக்கணும்? நாயர் வந்து கத்தி வச்சிருப்பான், 12 அடி தூரத்துக்கு தள்ளி நிக்கலைன்னா, கிட்ட வந்துட்டீங்கன்னா அவன் கை வீசுற தூரத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, 12 அடி தூரம் தாண்டி நீங்க வந்துட்டா உங்களுடைய தலையை அவன் வெட்டுவதற்கு எந்த தடையும் இல்லை. ஒரு விலங்கை வெட்டுவதை போல வெட்டி விட்டு போய்கொண்டே இருக்கலாம், அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதனால இந்த அயுத்தம் அப்படிங்கிறத ரொம்ப கச்சிதமாக நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருந்தது. தண்டோராக்காரன் சொல்றான் கச்சேரியில இருந்து ஏன் வரக்கூடாது அப்படின்னா, நான் விட்ட மூச்சு காத்த அவர் சுவாசிச்சிருவார். நான் ரொம்ப பக்கத்துல வந்து நின்னேன்னா நான் விடுற மூச்சு காத்து தான் அது அந்த காற்று மண்டலத்துல சுழன்று அவருடைய மூக்குக்குள்ளேயும் சுவாசிக்கப்படும். நான் விட்ட மூச்சு காத்த அவர் சுவாசிச்சார்னா அது அவருக்கு தீட்டு இல்லையா? ஆகையினால இந்த அடி தூரங்கள் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டு தள்ளி நெல்லு அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு 96 அடி தூரத்துல நின்று என்ன காணிக்கைகள் எல்லாம் செலுத்தணும் அப்படின்னா, நிலவரி நியாயம்தான். நிலம்னு வச்சிருந்தா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், லேண்ட் டேக்ஸ் இதெல்லாம் கட்ட வேண்டியது இன்றைக்கும் உள்ள நடைமுறை தான் நியாயம். நிலவரி. புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா என்ன? Inheritance tax. உங்க அப்பாட்ட இருந்து உங்களுக்கு ஒரு சொத்து வாரிசுரிமையாக உங்களுக்கு வந்ததென்றால் அதற்கு நீங்கள் வரி கட்ட வேண்டும். ஏங்க, எங்க அப்பன் சொத்து வாரிசுரிமையா எனக்கு வருது, அதுக்கு எதுக்குங்க நான் வரி கட்டணும்? வருது இல்ல, கட்டு. சரி, அதுவாவது பரவாயில்ல. வாரிசு வரியான அடியரா, அது என்ன? நான் எங்க அப்பனுக்கு மகனா பிறந்தேன்ல, அதுக்கு ஒரு வரி கட்டணும். நான் எப்படியும் பிறக்கத்தானடா செய்வேன், எங்க அப்பன் கல்யாணம் பண்ணா நான் எப்படியும் பிறக்கத்தானே செய்வேன், பிறந்துட்டு இல்ல, ஒரு வரி கொடு. வீட்டு வரியான குப்பக்காழ்ச்சா. வீடெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு குடிசை, ஓலைக்கூரை, அதுக்கு பேரு குப்பை காழ்ச்சா, அதுக்கு வரி கொடு. சரி, வீட்டுக்கு ஓலை மாத்திக்கிறேன் அப்படின்னா மனை மேய்ப்பான் வரி கொடு, ஓலை மாத்துறதுக்கு வரி கொடு. அதுக்கு பிறகு பனைமரம் வச்சிருந்தா பனை வரி.
அதுக்கு பிறகு பனை ஏறுவதற்கு பயன்படுத்துகிற ஏணிக்கு ஏணிக்காணம் அப்படிங்கிற வரி. அப்புறம் தலை வச்சிருந்தா தலைவரி. தலை வைத்திருந்தால் தலைவரி. ஒரு ஆளு உயிரோட இருக்கான், தலையோட இருக்கில்ல, வரி கொடு. கொடுக்க மாட்டேன். அப்ப வெட்டிடுவா? இல்ல கொடுத்துட்றேன். தலைவரி. முலைவரி. ஒரு பெண் மார்பகங்களோடு இருந்தால் முலைவரி. மீசை வரி. தாலி வரி. தாலி போட்டிருந்தா வரி, அது கட்ட மாட்டேன். அப்ப தாலியை தூக்கிரு. தாலியை தூக்கிட்டா இந்த குடும்பம்ங்கிற அந்த கட்டுக்குள்ள நீ நிக்கல. அப்ப நீ என்ன? தாலி போட்டு அந்த கட்டுக்குள்ள நின்னு ஒரு பாதுகாப்பா இருக்கணும்னா வரி கொடு, இல்லைன்னா ஊரோட போ. தாலி வரி. உடம்புல தங்கம் போட்டா மேனி பொன் வரி. தங்கம் போடக்கூடாது. எளியவர்கள் ஈயத்துல தான் அணிகலன்கள் அணியணும், தங்கம் போடக்கூடாது. கொஞ்சம் கூடுதல் சாதி தங்கம் போடுற அளவுக்கு இருந்தா மேனி பொன் வரி. பிறந்த நாள் வரி. இது என்னங்க, நம்ம பிறந்த நாளைக்கு வரி இல்ல, மன்னர் பிறந்த நாளைக்கு வரி. மன்னர் நான் பிறந்தேன்னு எனக்கு ஒரு வரி கேட்டீங்க, ரைட்டு. மன்னர் பிறந்ததுக்கும் வரி கேட்கறான். மன்னர் பிறந்ததுக்கு பிறந்த நாள் வரி. அப்புறம் நீங்க மரம் வச்சிருந்தீங்கன்னா மரத்துக்கு வரி. ஏற்கனவே பனை வரி சொல்லிட்டேன். மர வரி. மாமரம் வச்சிருந்தா 12 பைசா, பனை மரம் வச்சிருந்தா 12.75 பைசா, புளிய மரம் வச்சிருந்தா 3, தென்னை மரம் வச்சிருந்தா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தென்னை மரமா இருந்தா 8 சக்கரம். அப்புறம் மலை வரி, குடை வரி. கொடை வச்சிருந்தா, கொடைனா இந்த மான்மார்க் கொடையெல்லாம் இல்லை, சும்மா அந்த தாழங்குடையெல்லாம் பிடிச்சிட்டு போவாங்கல்ல, படுதாலாம் போட்டு போவாங்கல்ல, அதெல்லாம் வச்சிருந்தா அதுக்கு வரி. பிறப்பு வரி, இறப்பு வரி. பிறப்பு இறப்பு பதிவகம் இருக்கு இப்ப. பிறப்பு இறப்பு, பர்த் டெத்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்கு. அவன் வந்து எப்படி அதை பதிவு பண்ணியிருக்கான்னா வரி வாங்குறதன் மூலமா பதிவு பண்ணி. ஒருத்தன் பிறந்துட்டான், ஒருத்தன் செத்துட்டான். உங்க அப்பா செத்ததுக்கு வரி கொடு. எங்க அப்பா தான் போன வருஷமே செத்துட்டாரே, அப்பவே கொடுத்துட்டானே, இருந்தாலும் செத்துட்டார்ல, இந்த வருஷமும் கொடு அப்படின்னா செத்தவனுக்கெல்லாம் வரி வாங்கிட்டே இருந்தாங்க. தாக்கு பிடிக்க முடியாம கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஓடி போய் நெல்லைக்கு போயிட்டாங்க ரொம்ப பேர், இடம் மாதிரி. அப்புறம் ஏதோ கவிதை எழுதுனது மாதிரி எழுதியிருக்கான். நான் சொன்னா தலைவரி, மலைவரி, முலைவரி, பிறப்பு வரி, இறப்பு வரி, நாட்டு வரி, ஏட்டு வரி, ஊட்டு வரி, காட்டு வரி, ஆட்டு வரி, மாட்டு வரி.
என்னடா கவிதைக்கு எதுகை முனையாடா போடுறீங்க? மாட்டு வரி போட்டது கூட குற்றம் இல்லை. மாட்டுல பால் கறந்தீங்கன்னா கறக்கு வரி. கறக்கலைன்னா எனக்கு எதுக்குடா மாடு? இங்க பாரு, மாடு வச்சுக்கிறது உன் உரிமை, நீ மாடு வச்சுக்க, அதுக்கு ஒரு வரி கட்டு. ஆனா அதை நீ கறக்காம வச்சிருந்தீங்கன்னா மாட்டு வரியோட போயிருவோம். கறந்தினா கறக்கு வரியும் கட்டணும் அப்படின்னு சொல்றான். அப்ப ரவிக்கை அணியக்கூடாது பெண்கள். ஏன்னா அவன் முலை வரி வசூல் பண்ணணும், அதுக்கு அவன் மார்பு இருக்கான்னு பார்க்கணும். ஆண்களுக்கு கால் வரைக்கும் மறைக்கிற அளவிற்கு வேட்டி கட்டுகிற உரிமை கிடையாது. மேல் உடம்பு திறந்து கிடக்கும், தலையில் தலைப்பாகை கிடையாது, தோளில் துண்டு கிடையாது. ஒரு கனத்த சாக்கு மாதிரியான துணியை இடுப்பில் சுற்றி கொள்ளலாம் ஆணும் பெண்ணும், அவ்வளவுதான். நீ ஒருவேளை நகை அணிய வேண்டும் என்று விரும்பினால் ஈய குண்டுகளை காதில் போட்டுக் கொள்ளலாம், அவ்வளவுதான். அதற்கு கூடுதலாக எந்த உரிமையும் கிடையாது.